அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை மகா பெரியவா வழிபாடு செய்யும் முறையை தான் பார்க்க போகிறோம். வியாழக்கிழமைகளில் நாம் செய்யக்கூடிய குரு பூஜை, குரு வழிபாடு நம்முடைய வாழ்க்கையை சரியான பாதையில் வழிநடத்தி செல்லும் என்று சொல்லுவார்கள். குருஸ்தானத்தில் இருப்பவர்கள் நிச்சயம் எந்த சூழ்நிலையிலும் நம்மை கைவிட மாட்டார்கள். பள்ளிக்கூடம் செல்லக்கூடிய பிள்ளைகளும் தங்களுடைய குருவின் சொல் பேச்சு கேட்டுத்தான் நடக்க வேண்டும். பாட்டு, நடனம், இசை கருவிகளை வாசிப்பது, சிலம்பம் கற்றுக்கொள்வது, இப்படி பல பயிற்சிகளுக்கு குருவே முதல் கடவுளாக திகழ்வார். இப்படி உங்களுடைய வாழ்க்கையின் குருவாக நீங்களும் யாராவது ஒரு மகானை தேர்ந்தெடுத்து அந்த மகான் சொன்ன விதிமுறைகளை கடைபிடித்தாலே போதும், வாழ்க்கையில் வெற்றி நிரந்தரமாக கிடைக்கும். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய மகான் வழிபாடு மகா பெரியவா வழிபாடு. மகா பெரியவா தன்னுடைய பக்தர்களை ஒருபோதுமே கஷ்டப்படுத்துவது கிடையாது. மிக மிக எளிமையான முறையில் அவருடைய பாதங்களை சரணடையும் போது நிச்சயமாக அவரின் ஆசீர்வாதத்தை நாம் பரிபூரணமாக பெற முடியும். நம்முடைய கஷ்டத்திற்கும் உடனடியாக ஒரு தீர்வு கிடைக்கும். வியாழக்கிழமை தோறும் அதிகாலை வேளையிலேயே சுத்தபத்தமாக எழுந்து குளித்து முடித்துவிட்டு மகா பெரியவா திருவுருவ படம், சிலை வீட்டில் எது வைத்திருந்தாலும் அதை சுத்தப்படுத்தி அதற்கு சந்தன குங்கும பொட்டு வைத்து பூக்களால் அலங்காரம் செய்து உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் வைத்து பெரியவா அவர்களுக்கு பூஜை செய்ய வேண்டும். மகா பெரியவா அவர்கள் உங்களுடைய வீட்டிற்கு வந்திருப்பதாக மனப்பூர்வமாக நினைத்து இந்த வழிபாட்டை துவங்க வேண்டும். ஒரு வெள்ளை காகிதத்தில் உங்களுடைய வேண்டுதலை ஒரு வரியில் எழுதி மடித்து மகா பெரியவா திருவுருவ படத்திற்கு கீழே வைத்து விடுங்கள். இது நம்முடைய திருப்திக்காக செய்யக்கூடிய ஒரு முறைதான். மற்றபடி நமக்கு என்ன துன்பம் இருக்கிறது என்பது மகா பெரியவா அவர்களுக்கு நிச்சயம் தெரிந்திருக்கும். நீங்கள் அந்த காகிதத்தில் எழுதிய வேண்டுதலை ஒன்பது வார வியாழக்கிழமைகளுக்குள் நிச்சயமாக பெரியவா அவர்கள் நிறைவேற்றி வைப்பார். வழக்கம் போல விளக்கு ஏற்றி தீபதூப ஆராதனைகளை காட்டி மகா பெரியவா அவர்களுக்கு நூத்தி எட்டு போற்றிகள் இருக்கிறது. அதை படித்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் மகா பெரியவா அவர்களை போற்றி புகழும் பாடல்களுமே யூடியூபில் ஆயிரக்கணக்கில் இருக்கிறது. அதில் ஏதாவது ஒன்றை ஒலிக்கவிட்டு மனப்பூர்வமாக கேட்டு வேண்டுதலை சொல்லி இந்த வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். இவ்வளவுதான், மிக மிக சுலபமான வழிபாடு இது. வியாழக்கிழமை அதிகாலை இந்த வழிபாட்டை முடித்துவிட்டு உங்களுடைய வேலையை துவங்கி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை நல்ல பாதையில் பயணிக்க துவங்கிவிடும். இன்று வியாழக்கிழமை, இந்த வழிபாட்டை இன்று துவங்கினாலும் சரிதான். தொடர்ந்து ஒன்பது வியாழக்கிழமைகள் மகா பெரியவா அவர்களை வேண்டி இப்போது சொன்ன பூஜையை செய்து இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் உங்கள் வேண்டுதலானது நிச்சயம் ஒன்பது வாரம் முடிவதற்குள் நடந்துவிடும். கடன் தீர வேண்டும், வருமானம் பெருக வேண்டும், வேலை கிடைக்க வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், கணவன் மனைவி ஒன்று சேர வேண்டும், பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் செயல்பட வேண்டும், பிள்ளைகளுக்கு இந்த காலேஜில் இந்த பள்ளிக்கூடத்தில் சீட்டு கிடைக்க வேண்டும் என்று எந்த கோரிக்கை வேண்டும் என்றாலும் நீங்கள் மகா பெரியவா அவர்களிடம் கேட்கலாம்.
உங்களுக்கு எதுவுமே தெரியாதா? பூஜையெல்லாம் செய்ய முடியாதா? வியாழக்கிழமை அதிகாலை எழுந்து அமர்ந்து மனதிற்குள் மகா பெரியவாவை நினைத்து கொண்டு ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா திருவடிகள் சரணம் சரணம் என்று நூத்தி எட்டு முறை சொல்லிவிடுங்கள். மகா பெரியவா அவர்களின் பரிபூரண ஆசி உங்களுக்கு கிடைக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.